தேசிய தின பேரணி உரை வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளது. பிரதமராக பொறுப்பேற்ற பின் திரு லாரன்ஸ் வோங் இரண்டாவது முறையாக தேசிய தின பேரணி உரையை ஆற்றவுள்ளார். வெற்றிகரமாக எட்டப்பட்ட குறிக்கோள்கள், காத்திருக்கும் சவால்கள், முக்கியமான கொள்கை முடிவுகள் ஆகியவற்றின் தொகுப்பாக அந்த உரை அமையும். வீட்டுரிமை, கல்வி, சுகாதாரம், குடும்பங்களுக்கான ஆதரவு போன்றவை தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் பேரணி உரையின் போது வெளியாவது வழக்கம். சிங்கப்பூரர்களிடையே நம்பிக்கையையும் எதிர்காலம் பற்றிய சிந்தனையையும் வளர்ப்பது இதன் நோக்கமாகும். 4 வார தந்தையர் மகப்பேற்று விடுப்பு, 10 வாரங்களுக்கு அதிகரிக்கப்பட்ட பகிரப்பட்ட விடுப்பு, வேலையற்றோருக்கான சிங்கப்பூரின் முதல் ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் ஆதரவு திட்டம், பெற்றோர்க்கு அருகிலேயே BTO வீடுகளில் வசிக்க ஏதுவான ஒற்றையருக்கு முன்னுரிமை என கடந்த ஆண்டு ஏராளமான சமூக ஆதரவு கொள்கைகள் அறிவிக்கப்பட்டன. சிங்கப்பூர் உள்ளிட்ட உலக நாடுகளின் மீது அமெரிக்கா அறிவித்துள்ள இறக்குமதி வரியை அடுத்து சிங்கப்பூர் தொழில்துறைக்கும் ஊழியர்களுக்கும் கூடுதல் ஆதரவு திட்டங்கள் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. விநியோக தொடர் மாற்றங்களால் தொழில்துறை மேம்பாடு, திறன் மேம்பாடு ஆகியவற்றின் தொடர்பில் அடுத்து வரும் ஆண்டுகளில் நன்மை பயக்கக்கூடிய கொள்கைகளும் பிரதமரின் உரையில் இடம்பெறக்கூடும். தேசிய தின பேரணி உரை குறித்த ஆக அண்மைய தகவல்களுக்காக தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.